Hi friends, welcome to Kaviya tnpsc. இந்த வருஷத்துக்கான 2024க்கான எல்லா மேஜர் tnpsc எக்ஸாமும் முடிஞ்சிருச்சு. Group 4, Group 1, Group 2 எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுவும் லாஸ்ட்டாக நடந்த Group 2 எக்ஸாமில் எல்லோரும் பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸை பார்த்துட்டு பயங்கரமான மன உளைச்சலுக்குள்ளாயிருப்பீங்க. என்னடா வாழ்க்கையே இப்படி ஆயிருமா, நம்மளால் பாஸ் பண்ணவே முடியாதா, ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நம்ம படித்த இடத்துலேருந்து தான் கேட்டிருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க? அப்போ ஃப்ளிப்கார்ட் பற்றி கேட்ட கொஸ்டின், வேட்டி கொஸ்டின், இதெல்லாம் எங்கேருந்து போகிறது அப்படின்னு நீங்கள் எல்லாருமே அந்த 2 கொஸ்டின் 4 கொஸ்டின் இதையே தான் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே தவிர மேஜராக இருக்கக்கூடிய 198 கொஸ்டின் 190 கொஸ்டினை பற்றி யாருமே யோசிக்கலை. எல்லாமே நம்ம படித்த இடத்துலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. என்ன கொஞ்சம் நம்ம லாஜிக்கலாக திங்க் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி, இந்த பழங்குடி மக்கள் கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க? மகாபாரதத்தின் ஏகலைவனுடன் தொடர்புடையவர்கள். ஏகலைவன் அப்படிங்கிறவர் யார்? அம்பு எய்தலில் சிறந்த வில்லாளரான ஒரு காட்டுவாசி. இது நம்மளுக்கு தெரியலனாலும் ஏகலைவன் அப்படிங்கிற பேர் வச்சு நம்ம தமிழ் புக்கில் இருக்குது. 7th துணைப்பாடத்தில் வரும். ஏனா என்னது? எய்தல். அம்பு எய்தலில் சிறந்தவர்களை ஏகலைவன் என்று சொல்வார்கள். ஸோ இது நம்ம படிச்சிருந்தோம்னா நம்மளுக்கு இந்த பாயிண்ட் ஞாபகம் வந்திருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பில்ஸ். பில்ஸ் மக்கள் யார்? வில் அம்பு எய்தலில் சிறந்தவர்கள், போர்த்திறம் மிக்கவர்கள். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆரவல்லி மலைத்தொடர், விந்தியா, சாத்புரா இந்த மலைத்தொடர் பகுதியில் வசிக்கக்கூடியவங்க. ஸோ ஆப்வியஸ்லி ஆரவல்லி மலைத்தொடர் எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. ராஜஸ்தான் சைடில் வசிக்கிற ஒரே ஒரு பழங்குடி மக்கள் யார் தான்? பில்ஸ் மட்டும்தான். ஸோ வில் அம்பு எய்தலில் சிறந்தவர்களாக இருந்தாவே அவங்க என்னது? சிறந்த போர்த்திறம் மிக்கவர்கள் தான். ஸோ இந்த ஒரு லாஜிக்கை நம்ம பிடிச்சிட்டோம்னாவே என்னது? ஆல்ரெடி நம்ம படித்த விஷயங்கள் தான். ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கும்? பில்ஸ் வில்லம்பு எய்தலில் சிறந்தவர்கள், ராஜஸ்தான் பகுதியில் வசிக்கிறவங்க. அதாவது ஆரவல்லி மலைத்தொடர் ராஜஸ்தான் பகுதியில் வசிக்கிறவங்க, மலைத்தொடர் இடுக்கில் வசிக்கிறவங்க, இவ்வளோ தான் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வச்சுட்டு நம்ம கொஞ்சம் லாஜிக்கலாக திங்க் பண்ணுற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க. மற்றபடி நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்துட்டு ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம். என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னா, படிக்கிற மெத்தடை வந்துட்டு ஒரே மாதிரி நம்ம படிச்சுட்டு போகிற லைன்ஸ் அப்படியே வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மென்டாலிட்டியை சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கொஸ்டின்ஸ்லாம் லாஜிக்கலாக திங்க் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி படிக்கிற மெத்தடை நம்ம மாற்றினோம்னாவே கண்டிப்பாக 2025ல் வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் நம்ம பாஸ் பண்ணிடலாம். இன்னொன்று 2025ல் பார்த்திங்கன்னா நிறைய பல்க் வேக்கன்சி வரதா சொல்லியிருக்காங்க. சேம் இதே மாதிரி தான் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த ரேஞ்சில் தான் பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் வரும். ஸோ இந்த டைம் ஒரு நல்ல டைம், நம்ம படிக்கிறதுக்கான ஒரு குட் டைம், சரிங்களா? ஸோ இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி படித்தவங்க மனம் தளராமல் ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். எது எதெல்லாம் நீங்கள் படித்து முடிக்கலையோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம மேக்ஸிமம் எல்லோரும் என்ன பண்ணிடுறோம், சயின்ஸை வந்துட்டு அப்படியே எலிமினேட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆக்சுவலி சயின்ஸ் தான் இருக்கிறதுலே கொஞ்சம் அதிகமான சிலபஸாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம நினைக்கிற மாதிரி ஈஸியாக கேட்கக்கூடிய ஒரு பார்ட்டாக இந்த சயின்ஸ் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? சயின்ஸில் இப்போ இனிமேல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா 2025 எக்ஸாம்ஸ்க்கான ஒரு கிளாஸ் சீரீஸ் வந்துட்டு போக போகிறேன் நான். அதில் ஃபஸ்ட் நம்ம சயின்ஸ் தான் கவர் பண்ண போகிறோம். சரிங்களா? சயின்ஸில் மொத்தம் 3 பார்ட்டாக பிரிக்கிறோம். என்னென்ன? ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு 3 பார்ட்டாக நம்ம பிரிக்க போகிறோம். அதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பார்ட் எதுன்னு பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் தான். ஃபிசிக்ஸில் மேஜராக சிலபஸ் வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு வெறும் 10 பத்து டாப்பிக்கில் ஃபிசிக்ஸ் நம்ம என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணிடலாம், படித்து முடிச்சிடலாம். அதாவது நம்ம எடுத்துட்டோன்னா என்னடா இது ஒன்றுமே புரியலை, இப்படி இருக்கே அப்படி இருக்கே அந்த மாதிரி தான் ஸ்கூல் புக்கை பார்த்தா இருக்கும். ஆனால் நம்ம இப்படி ஃபிசிக்ஸை ஒரு 10 டாப்பிக்கில் பிரித்து 6th to 12th வரைக்கும், சாரி 10th வரைக்கும் நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த 10 டாப்பிக்கை வச்சு நம்ம படித்தோம்னா ஃபிசிக்ஸ் இருக்கிறதுலே ஈஸியான சப்ஜெக்டாக நம்மளுக்கு மாறிடும். சரிங்களா? என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்னு நான் எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஆர்டர் வைஸ் நான் எழுதியிருக்கேன். ஒளி, லைட்டு, சவுண்டு, ஒளி, ஒளி, வெப்பம், மின்னோட்டம், இயக்கம், விசை, காந்தவியல், அணுக்கரு இயற்பியல், அண்டம், அளவீட்டியல். சரிங்களா? இதில் இந்த அணு அளவீட்டியல் பெருசாக இப்போல்லாம் கேட்குறதா, காந்தம் அணு அளவீட்டியல் பெருசாக கேட்குறதுல தான் இருந்தாலும் என்ன பண்ணிக்கணும், நம்ம படித்து வச்சுக்கணும். அண்டம் அதாவது 9 கோள்கள், அதனுடைய துணைக்கோள்கள், அப்புறம் அதில் இருக்கக்கூடிய எத்தனை நிலா இருக்குது, அதாவது இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் அண்டத்தில் என்ன பண்ணுறாங்க அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. குரூப் 2லேயும் கேட்டாங்க, குரூப் 4லேயும் கேட்டாங்க, குரூப் 1லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டன் நம்ம படிச்சுக்க வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? சரி, இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஒளி லைட்டை வந்துட்டு கவர் பண்ணிடலாம். லைட்டு பார்த்திங்கன்னா எந்தெந்த ஸ்கூல் புக்ஸில் இருக்குன்னா 7th, 8th, 9th, 10th இந்த 4 ஸ்கூல் புக்கில் இருக்குது. சரிங்களா? சரி, இதை நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை 6 சப் டாப்பிக்காக நான் பிரிச்சிருக்கேன். என்னென்னா ஒளியினுடைய பண்புகள், ஒளியினுடைய எதிரொலிப்பு விதிகள், எதிரொலிப்பு பண்பு, ஆடிகள், லென்ஸுகள், மனிதக்கண், நிறமாலை. லென்ஸுகளுக்குள்ளாரையே மனித கண்ணும் வந்துடும், இருந்தாலும் அதை நான் ஒரு சப் டாப்பிக்காக போட்டிருக்கேன். ஒளியினுடைய பண்புகளோட இன்னும் நேர்கோட்டு பண்பு, எதிரொலித்தல் பண்பு, இதெல்லாம் அதில் படிப்போம். அதாவது basic concept, ஒளியை பற்றின basic concept இதில் படிப்போம். அடுத்தது ஒளியினுடைய எதிரொலிப்பு பற்றியே தனியாக நம்ம படிப்போம். பகுதி எதிரொலிப்பு, முழு அக எதிரொலிப்பு, ஸோ இந்த மாதிரி பண்புகள் இதில் படிப்போம். ஆடிகள், வளைவு ஆடி, கோள ஆடி, இந்த மாதிரியான கான்செப்ட் ஆடிகளில் படிப்போம். ஆடிகளை வச்சு நம்ம என்ன படிப்போம், லென்ஸு, குவி லென்ஸு, குழி லென்ஸு. ஓகேங்களா? லென்ஸை வச்சு மனித கண், மனித கண்ணினுடைய லென்ஸ் என்ன, மனித கண்ணுடைய அமைப்பு என்ன, மனித கண்ணுக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன, இந்த மாதிரி கான்செப்ட் இதில் படிப்போம். அடுத்து நிறமாலை. இந்த நிறமாலை தான் என்னது மேஜர் ரோல் பண்ணுது. லாஸ்ட்டு குரூப் 2ல் என்ன கேட்டிருந்தாங்க, ரோஜா நிறப்பூவில் பச்சை கலர் லைட் அடித்தோம்னா என்ன கலராக மாறும், என்ன கலர் நம்மளுக்கு தெரியும் இருந்துச்சா? ஸோ இந்த நிறமாலை நான் தனியாகவே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான் அது. எல்லோரும் ரோஜா நிற பூவை வந்துட்டு என்ன நினச்சிட்டோம்? ரோஸ் பூன்னு நினச்சிட்டோம். ரோஜா நிறம்னாலே நம்மளுக்கு மைண்டில் வரக்கூடியது ரெட் கலர் தான் வரணும். சரிங்களா? ரோஸ்னாவே நம்மளுக்கு என்ன ரோஸ், ரெட் ரோஸ் தான் ஞாபகம் வரும். ஸோ நம்ம இந்த நிறங்கள் அந்த இதில் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ ரொம்பவுமே ஈஸி. ஒளியை ஒரு 6 சப்ஸ்டாபிக்கலில் 6th to 10th வரைக்கும் நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 7th டேர்மில் இருக்கக்கூடிய ஒளி, அதாவது 7th third டேர்மில் இருக்கக்கூடிய ஒளியியல் அந்த லெசன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு முன்னாடியெல்லாம் வள வள கொல கொலன்னு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு வேணாம். ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸில் இது வந்துட்டு சூரிய ஒளி, அதாவது ஒளிச்சேர்க்கையை பற்றி சொல்லியிருப்பாங்க. தாவரங்கள் பெரும்பாலும் சூரிய ஒளியை தான் சார்ந்துள்ளது. ஏன்னா அதிலிருந்து என்ன பண்ணிக்குது, நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம உண்ணும் மனிதர்கள் அவங்க சாப்பிட்ற உணவுலேருந்து கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு இந்த மாதிரி ஊட்டச்சத்தை எடுத்துக்கிறாங்க. பட் வந்துட்டு தாவரங்கள் என்ன பண்ணுது, சூரிய ஒளியிலிருந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ ஒளிச்சேர்க்கை நிகழ்விற்கு என்னது அவசியம்? சூரிய ஒளி மிக மிக அவசியம் அப்படின்னு சும்மா கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நம்மளோட சப்ஜெக்ட்குள்ளே வரப்போகிறோம். ஒளிங்கிறது என்ன? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒளி மூலம். ஒளியை உமிழும் பொருட்கள் என்ன சொல்லுவாங்க? ஒளி மூலம். ஒளியை உமிழும் பொருட்கள் என்ன? ஒளியை வெளிவிடும் பொருட்கள். சரிங்களா? ஏதாவது ஒரு பொருள், இப்போ டார்ச் லைட்டு, சூரியன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒளி என்ன பண்ணுது? வெளிவிடுது. ஸோ அந்த மாதிரி ஒளியை வெளிவிடும் பொருட்களுக்கு என்ன பேருனா ஒளி மூலங்கள். சரிங்களா? இந்த ஒளி மூலங்களை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். இயற்கை ஒளி மூலம், இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா செயற்கை ஒளி மூலம் அப்படின்னு ஒளி மூலங்களை வந்துட்டு நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். சரிங்களா? இயற்கையாகவே ஒளியை உமிழும் பொருட்கள் இயற்கை ஒளி மூலங்கள். அதாவது மனிதனுடைய தூண்டுதல், இயற்கைனா என்ன? மனிதனுடைய தூண்டுதல் எல்லாமே தானாகவே ஒரு செயல் நிகழுதுன்னா அதுக்கு பேர் தான் இயற்கை. சரிங்களா? ஸோ இந்த சூரியன் வந்து என்ன பண்ணுது? மனிதனுடைய செயல்பாடு எதுவுமே இல்லாமல் தானாகவே ஒளி உமிழ்கிறது. ஸோ சூரியனை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? சூரியன் முதன்மையான இயற்கை ஒளி மூலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சூரியனை தவிர வேற என்னென்னலாம் இருக்குது? நட்சத்திரங்கள். சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே என்ன பண்ணுது? ஒளியை உமிழுது. அதே மாதிரி சந்திரன், இது எல்லாமே இயற்கை ஒளி மூலங்கள். அடுத்தது உயிரி ஒளிர்தல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிருள்ள பொருட்கள். சரிங்களா? உயிருள்ள பொருட்கள் ஒளியை இயற்கையாக வெளியிடுறது, அதற்கு ஒளியை உமிழ்றது, இதுக்கு பேர் தான் உயிரி ஒளி ஒளிர்தல் அப்படின்னு பேர். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மின்மினி பூச்சி, ஜெல்லி ஃபிஷ்ஷு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும்? நேச்சுரலாகவே மின்மினி பூச்சியெல்லாம் நைட்டானா என்ன பண்ணுது? அதோட அதுலேருந்து என்னது வெளிச்சம் வருதான். ஸோ அதே மாதிரி ஜெல்லி ஃபிஷ் கடலுக்கு அடியில் போய் பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் வந்துட்டு அப்படியே சும்மா சூப்பராக ஷைனிங்கான ஒளியை வந்துட்டு உமிழும். அதே மாதிரி சில ஆழ்கடல் தாவரங்கள் இது எல்லாமே என்ன பண்ணுது? ஒளியை உமிழுது. சில நுண்ணுயிர்களும் ஒளியை உமிழுது. இதற்கு என்ன பேர்னா ஒளி ஒளிர்தல். சரிங்களா? உயிரி ஒளிர்தல். சரிங்களா? இயற்கை ஒளி மூலம் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சூரியன், மீதி நட்சத்திரம், அப்புறம் சந்திரன், இது எல்லாமே இயற்கை ஒளி மூலம். இதில் ஒரு கான்செப்ட் உயிரி ஒளிர்தல் அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க. உயிருள்ள பொருட்களிலிருந்து ஒளி உமிழ்தலுக்கு பேர் தான் உயிரி ஒளிர்தல். அதுக்கு எக்ஸாம்பிள் மினுமினு பூச்சி, ஜெல்லி ஃபிஷ், ஆழ்கடல் தாவரங்கள். ஸோ இதெல்லாம் சும்மா ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போகலாம், அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் புரியும். சரிங்களா? அடுத்தது செயற்கை ஒளி மூலம் அப்படிங்கிறது என்னென்ன? மனிதனுடைய தூண்டுதல் ஏதாவது ஒன்று பட்டுச்சுன்னா அது என்ன பண்ணும்? ஒளிரும். ஸோ செயற்கையாக நிகழக்கூடிய ஒளி மூலங்கள், செயற்கை ஒளி மூலங்கள், இதை வந்து நம்ம மூன்று விதமாக பிரிக்கிறோம். ஒன்று வந்துட்டு வெப்ப ஒளி மூலங்கள். ஒரு பொருளை நம்ம வெப்பப்படுத்தும் போது அதுலேருந்து ஒளி வெளிவருது. எக்ஸாம்பிள், ஒரு இரும்பு கம்பியை நம்ம சூடுபடுத்தும் போது அதுலேருந்து என்ன கலரில் இருக்குது? இரும்பு கம்பி சாதாரணமாக பார்க்குறதுக்கு ரெட் கலரில் இருக்குது. இதுவே நம்ம வெப்பப்படுத்தும் போது என்ன கலரில் மாறுது? சிவப்பு நிறத்தில் மாறுதா? ஸோ இது ஒரு என்னது? சூடான இரும்பு கம்பி சிவப்பு நிறமாக ஒளி உமிழ்கிறது. இது வந்துட்டு வெப்ப ஒளி மூலத்துக்கு எக்ஸாம்பிள். இன்னொன்று என்ன? எரியும் மெழுகுபர்த்தி, வெண்சுடர் எரி விளக்கு, இதெல்லாமே இதுக்கு எக்ஸாம்பிள். அடுத்தது வாயு விரக்க ஒளி மூலங்கள். அதாவது நம்ம லைட்டு கரண்ட்டை வந்துட்டு ஒரு குறைந்த அழுத்தம் கொண்ட வாயுக்கள் வழியே செலுத்தும் போது அந்த வாயுக்களில் மின் இறக்கம், சரிங்களா, மின்னிறக்கம் ஏற்பட்டு ஒளி உருவாகிறது. எக்ஸாம்பிள் நியான் விளக்கு. நியான் அப்படிங்கிற காசு இங்கே பாருங்கள், இதுலேயே கொடுத்துருப்பாங்க. நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு, இதுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? கரண்ட்டை பாஸ் பண்ணும்போது அது என்ன பண்ணுது? மின்னிறக்கம் ஏற்பட்டு என்ன பண்ணுது? ஒளியை வெளிவிடுது. ஸோ இதில் நம்மளை கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எந்த செயல்னால நியான் விளக்கு ஒளியை வந்துட்டு ஒளியை உமிழ்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா என்னது? மின் இறக்கம். மின்சாரம் செலுத்தும் போது மின் இறக்கம் ஏற்பட்டு என்ன பண்ணுது? மின் இறக்கம் ஏற்பட்டு ஒளி உமிழ்கிறது. ஸோ இந்த மின் இறக்கம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இந்த விளக்குகள் எல்லாமே ஒளியை உமிழ்கிறது. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா டியூப் லைட்ஸ், இதெல்லாம் எப்படி ஒளியை வந்துட்டு வெளிவிடுது அப்படின்னு பாருங்கள். நம்ம மின்சாரம் வழியாக வந்து என்ன மின்சாரத்தை நம்ம அந்த டியூப் வழியாக செலுத்துகிறோம். சரிங்களா? ஸோ அது என்ன பண்ணுதுன்னா, இந்த பாதரச ஆவி விளக்கு வந்துட்டு தூண்டி குறைந்த அலைநீளம் கொண்ட புற ஊதா கதிர்களை உருவாக்குகிறது. சரிங்களா? ஸோ அந்த நம்ம மின்சாரத்தில் அந்த டியூப்லைட்டில் இருக்கக்கூடிய மின்னோட்டம் வந்துட்டு பாதரச ஆவியை தூண்டி குறைந்த அலைநீளம் கொண்ட புற ஊதா கதிர்களை உருவாக்கிறது. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, இந்த புற ஊதா கதிர்கள் என்ன பண்ணுதுன்னா, அந்த டியூப்லைட்டோட பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஸில் வந்துட்டு பாதரசம் வந்துட்டு பூசியிருப்பாங்க, சாரி பாஸ்பரஸ் வந்துட்டு பூசியிருப்பாங்க. ஸோ இந்த பாதரசத்தினுடைய ஆவி புற ஊதா கதிர்கள் பாஸ்பரஸில் பட்டு அந்த பாஸ்பரஸை வந்துட்டு ஒளிர்விக்குது. சரிங்களா? ஸோ இந்த கான்செப்ட் தான் அதில் இருக்குது. பெரிய விஷயம்லாம் இல்லை. பாதரச ஆவி அதுலேருந்து குறைந்த அலைநீளம் கொண்ட புற ஊதா கதிர்கள் வெளிவருது. அந்த புற ஊதா கதிர்கள் வந்துட்டு பாஸ்பரஸில் பட்டு லைட்டை பிரகாசமாக எரிவிக்குது. இவ்வளோ தான் கான்செப்ட்டு. ஸோ இதுவும் வாயு விரக்க கான்செப்ட் தான். சரிங்களா? இப்போ ஒளியினுடைய பண்புகள் பார்த்துடலாம். ஒளியினுடைய பண்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேர்கோட்டு பண்பு, எதிரொலித்தல் பண்பு, ஒளியினுடைய வேகம், பொருட்களோடு ஒளியின் செயல்பாடு, ஒளி ஊடுருவும் தன்மையை பொறுத்து பொருளின் வகைகள், நிழல்கள் உருவாக்கம், சமதள ஆடி பிம்பங்கள், அப்புறம் நிறமாலை. ஸோ இந்த லெசனில் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இந்த நிறமாலையை பற்றி பெருசாக பார்க்க மாட்டோம். சரிங்களா? இதை நம்ம மொத்தமாக 6th to 10th வரைக்கும் மொத்தமாக எடுத்து பார்த்துருவோம். சமதள ஆடி பற்றி சும்மா இதெல்லாமே ஒரு இன்ட்ரோ மட்டும்தான், இந்த ஒரு கான்செப்ட் மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எதிரொலித்தல் பண்புமே 9th புக்லேயும் 8th புக்லேயும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம சும்மா ஒரு பேசிக் மட்டும் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒளியினுடைய நேர்கோட்டு பண்பு. சரிங்களா? ஒளி இங்கே பாருங்கள், இது என்னது? மரங்கள் கிளைகள் வழியாக ஒளி செல்லுதல், சிமெண்ட் ஜன்னல் வழியாக ஒளி வர்றது, லேசர் விளக்குலேருந்து ஒளி வர்றது. இதுலேருந்து உங்களுக்கு என்ன கான்செப்ட் புரியுது? ஒளி எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு நேர்கோட்டில் தான் பயணிக்கும், வளைஞ்சு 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 வளைஞ்செல்லாம் போகாது. சரிங்களா? இதுதான் ஒளியினுடைய நேர்கோட்டு பண்பு. எந்த ஒரு பொருளுக்குள்ளார ஒளி போனாலுமே அது என்ன பண்ணும்? நேர்கோட்டில் தான் அதனுடைய பயணத்தை தொடரும். ஸோ ஒளியானது எப்பொழுதும் நேர்கோட்டில் தான் செல்லும். அதே மாதிரி தனது பாதையை வளைத்து வளைத்து செல்லாது. இதுவே நேர்கோட்டு பண்பு. இது ஒளியினுடைய முக்கியமான பண்பு. சரிங்களா? அல் ஹசன் ஹயத்தம் அப்படிங்கிறவர் தான் ஒளியை பற்றி ரிசர்ச் பண்ணார். சரிங்களா? இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒளியினுடைய நேர்கோட்டு பண்பை கண்டறிந்த முதல் அறிஞர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அல் ஹசன் ஹயத்தம் இவர் தான் ஒளியினுடைய நேர்கோட்டு பண்பை கண்டறிந்தவர். ஸோ ஒளியில் பெருசாக சயின்டிஃபிக் நேம்லாம் வராது, இவர் ஒரு ஆள் தான் வருவார். ஸோ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது இந்த ஒளியினுடைய நேர்கோட்டு பண்பு நேர்கோட்டு பண்புன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஊசி துளை கேமரா. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி ஒரு பாக்ஸ் இருக்கும், கண்ணாடி பாக்ஸ் இருக்கும். இதுக்குள்ளார பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஹோல் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக புரியாது. நான் இந்த படத்தை வச்சு நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சரிங்களா? இந்த எக்ஸு ஒய் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தினுடைய ஆப்ஜெக்ட். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒய் டேஷ் எக்ஸ் டேஷ் பார்த்திங்கன்னா இந்த மரத்தினுடைய தலைகீழ் பின்பம். ஸோ எப்படி இந்த தலைகீழ் பின்பம் உருவாகுதுன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஒளி அப்படிங்கிறது என்ன பண்ணும்? நேர்கோட்டு பண்புல தான் போகும், நேராக தான் போகும்னு சொல்லியிருக்கோமா? ஸோ இந்த எக்ஸ் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து வரக்கூடிய ஒளி நேராக இந்த ஊசித்துளை வழியாக வரும்போது என்ன பண்ணும்? கீழே தான் போய் விழும்.
சரிங்களா? ஸோ எக்ஸ் அப்படிங்கிறது கீழே எக்ஸ் டேஸாக இந்த ஊசித்துளை வழியாக விழுந்திருக்கு. அதே மாதிரி ஒய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த வழியாக வரும்போது இப்படி நேர்கோடாக வரும்போது இப்படி மேலே வந்து விழுந்திருக்கு ஒய் டேஷாக. ஸோ எக்ஸ் ஒய் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் வந்துட்டு ஒளியின் நேர்கோட்டு பண்பினால் இந்த ஊசித்துளை கேமரா வழியாக செல்லும்போது என்ன ஆகிடுது? ஒய் டேஷ் எக் டேஷ் அப்படிங்கிற தலைகீழ் பின்பமாக தோன்றுது. ஸோ இந்த பின்பத்தினுடைய, அதாவது ஒரு பொருளினுடைய பின்பத்தை நம்மளால் வீழ்த்த இயலும். ஸோ ஊசித்துளை கேமராவில் நம்ம அந்த பொருளினுடைய பின்பத்தை திரையில் வீழ்த்திட்டோம். ஸோ வீழ்த்துறதுனால தான் அது என்னவா மாறி இருக்குது? தலைகீழ் பின்பமாக மாறி இருக்குது. சரிங்களா? இவ்வளோ தான் ஊசித்துளை கேமரா. உங்களுக்கு இந்த படத்தை வச்சு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, இதுதான் இங்கே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. இது படித்து பார்த்தீங்கன்னா பெருசாக புரியாது, பட் இந்த படத்தை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கேமராவின் தொழில்நுட்பம். அதாவது ஊசித்துளை கேமரா சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்யறதுக்காக இது மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. அதாவது சூரியனின் இயக்கத்தை பதிவு செய்யும் கேமரா எதுன்னு பார்த்தீங்கன்னா சோலோகிராஃபி. இந்த முறைக்கு வந்து என்னென்னு பேருனா சோலோகிராஃபி. இது என்ன பண்ணுன்னா சூரிய கிரகணத்தை பார்க்குறதுக்கும் அதை பதிவு செய்யறதுக்கும் இது மெயினாக யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு ஒளியினுடைய எதிரொலிப்பு. இதை நம்ம இந்த ஒரு இமேஜெலாம் வளவலன்னு கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம வேணால் இந்த இமேஜை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது வந்துட்டு ஒரு சர்ஃபேஸ், ஒரு பரப்பு. இந்த பரப்பில் என்ன பண்ணுது? ஒளி இப்படி பட்டு இப்படி எதிரொலிக்குது. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு புரியுதா? படுகதிர். இதுக்கு என்ன பேர்? இப்படி படப்பில் படுது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் படுகதிர். இப்படி எதிரொலிக்கிறதுக்கு பேர் எதிரொலிப்பு கதிர். இந்த படுகதிரும் எதிரொலிப்பு கதிரும் இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஓ அப்படிங்கிற இடத்துல ஒரு புள்ளி ஏற்படுத்துது. இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா படுபுள்ளி. இந்த படுபுள்ளிலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரையணும் பார்த்தோமா, லைன் வரைகிறோம் இல்லையா, அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்குத்து கோடு. சரிங்களா? இப்படி ஒரு தளத்தில் படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு இது எல்லாமே என்ன பண்ணுது? ஒரே தளத்தில் தான் அமையும். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவல் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். படுகதிர் கோணமும் எதிரொலிப்பு கோணமும் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்? சமமாக தான் இருக்கும். ஸோ இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். படுகோணம், எதிரொலிப்பு கோணம் இது ரெண்டுமே என்னது? சமம். படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு இது எல்லாமே என்ன பண்ணும்? ஒரே தளத்தில் தான், ஒரே ஈக்குவலாக தான் அமையும். சரிங்களா? இவ்வளோதான் இதனுடைய கான்செப்ட்டு. நீங்கள் பெருசாக போட்டு குழப்பிக்க தேவையில்ல. ஒளிக்கற்றை. ஒளிக்கற்றை அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒளிங்கிறது வந்துட்டு ஒரு கதிர் கிடையாது, நிறையா ஒளிக்கதிர்கள் சேர்ந்ததுக்கு பேர் தான் ஒளி. அதுக்கு என்ன பேர்னா ஒளிக்கற்றைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒளிக்கற்றை பார்த்திங்கன்னா இப்படி இணை கதிராகவோ இல்லாட்டி குவிய கதிராகவோ இல்லாட்டி விரிக்கதிராகவோ மாறும். இணை கதிர்களுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியனிலிருந்து வரக்கூடிய எல்லா கதிர்களும் இணை கதிர்கள். சரிங்களா? ஒன்றுக்கொன்று இணையாக வரும், அது இணை கதிர்கள். குவிய கதிர்கள்னா குவி லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? குவி லென்ஸ்லேருந்து வரக்கூடிய கதிர் எல்லாமே குவி கற்றைகள். விரிகற்றைகள்னா இப்போ நம்ம டார்ச் லைட் அடிக்கிறோம் இல்லையா? டார்ச் லைட் அடித்தோம்னா அதனுடைய ஒளி வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் போகுதா? கிடையாது. ஹோல் மொத்தத்துக்கும் என்ன பண்ணுது? ஒளி பரவுது. இதுக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா விரிகற்றைகள். இவ்வளோ தான் இதில் இருக்கக்கூடிய கான்செப்ட்டு. ஓகேவா? அடுத்தது ஒளியின் வேகம். ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையா தேவையில்லையா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வெற்றிடத்தில் ஒளியினுடைய திசைவேகம் பார்த்திங்கன்னா நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் என்ன பண்ணுது? ஒளி பயணிக்குது. ஸோ ஒளியை விட எந்த ஒரு பொருளுமே வேகமாக இந்த உலகத்தில் பயணிக்காது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது நிழல்கள். இதில் ஒளி ஊடுருவும் பொருட்கள், ஒளி ஊடுருவ பொருள், பகுதி ஊடுருவும் பொருட்கள் இதெல்லாம் பேச தேவையில்லை. நிழல்களுக்கு போயிடலாம். நிழல்கள் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஒளியானது நேர்கோட்டில் பயணிக்கும்னு சொல்லிட்டோம். ஸோ தன்னோட பாதையில் ஒரு பொருளை ஒளி இப்படி பாஸ் ஆகுது, தன்னோட பாதையில் ஒரு பொருளை வந்துட்டு வச்சுதுன்னா அது என்ன ஆகும்? அதனால் போக முடியலனா அந்த பொருளை சுற்றி வளைந்தெல்லாம் போகாது. ஸோ அதனால தான் என்ன தோணுது? ஒளி மூலத்திற்கு எதிர் திசையில் அந்த ஒளி வந்துட்டு விழுது. அதுக்கு பேர் தான் நிழல்கள். சரிங்களா? இப்போ நீங்களே பாருங்கள், ஒரு ஆப்ஜெக்ட், எந்த ஒரு ஆப்ஜெக்ட் இப்போ ஜன்னல் வழியாக ஒளி போகும், மரக்கிளைகள் வழியாக ஒளி போகும். இதுவே ஒரு சிமெண்ட் ஆப்ஜெக்ட் வீட்டு சோத்துலேருந்து ஒளி அடிக்கிறீங்க, இந்த பக்கத்துலேருந்து ஒளி அடிச்சுன்னா அந்த பக்கத்துக்கு போகுமா? போகாது. ஸோ இதுதான் விஷயம். சரிங்களா? ஸோ ஒளி நேர்கோட்டில் போகிறதுனால அதனுடைய பாதையில் ஒரு பொருள் நம்ம வைக்கிறதுனால அது என்ன பண்ண முடியாது? வளைந்து போக முடியாது. ஸோ அதனால் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன், எதிர் திசையில் நிழலாக அந்த ஒளி வந்துட்டு உழுது. இதுக்கு பேர் தான் நிழல். சரிங்களா? நிழலின் பண்புகள் பாருங்கள். எல்லா பொருட்களுமே நிழலை உருவாக்குதா? கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். அடர்த்தியான பொருட்கள் மட்டும்தான் நிழலை உருவாக்கும், எல்லா பொருட்களும் நிழலை உருவாக்காது. சரிங்களா? ஒளி ஊடுருவா பொருட்கள் மட்டுமே என்ன பண்ணும்? நிழலை உருவாக்கின்றன. நிழல் சரி, இந்த ஒளி ஊடுருவும் பொருள், ஒளி ஊடுருவா பொருள் இது ஒரு டைம் பார்த்துக்கலாம். ஒளி ஊடுருவும் பொருட்கள் அப்படிங்கிறதுனா ஒளியை தன் வழியை முழுமையாக செல்ல அனுமதிக்கும் பொருட்கள். தன்னோட பாதையில், தன்னோட வழியில் முழுமையாக ஒளியை செல்ல அனுமதிக்கிற பொருட்கள் ஒளி ஊடுருவும் பொருட்கள். பகுதி அளவு ஒளியை அனுமதிக்கிற பொருட்கள் பகுதி ஊடுருவும் பொருட்கள். ஒளி ஊடுருவ பொருள்னால் தன் வழியே ஒளியை செல்ல அனுமதிக்காத பொருட்கள் ஒளி ஊடுருவ பொருட்கள். சரிங்களா? சரி, இந்த ஒளிக்கான நிழலுக்கான பண்புகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒளி ஊடுருவ பொருட்கள் மட்டும்தான் வழியை மட்டும்தான் நிழல்கள் உருவாகின்றன. நிழல்கள் எப்போதும் ஒளி மூலம் இருக்கும் திசைக்கு எதிர் திசையில் தான் உருவாகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேபி அடுத்த எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே. சரிங்களா?
ஒரு பொருளினுடைய நிழலை வச்சு அந்த பொருளினுடைய தன்மையை கண்டறிய முடியுமா? முடியாது. ஏன்? இப்போ நம்மளே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம், உச்சி வெயிலில் போனோம்னா நம்ம நிழல் ஒரு மாதிரி ஒரு நம்மளுக்கு கிட்ட ஒட்டிக்கிட்டு வரும். இதுவே சாயந்தரம் ஆக ஆக நம்ம நிழல் வந்து நம்மளை விட்டு தூரம் போகிற மாதிரி இருக்கும். நைட் டைமில் லைட்டுக்கு சென்டராக நம்ம நின்னோம்னா நம்ம நிழல் ஒரு மாதிரி விழுவும். சரிங்களா? ஸோ அதனால் நிழலை வச்சு நான் என்ன பண்ண முடியாது, ஒரு பொருளினுடைய தன்மையை கண்டறிய முடியாது. சரிங்களா? அதே மாதிரி நிழல் பார்த்திங்கன்னா அந்த பொருள் என்ன கலராக இருந்தாலும் நிழல் என்ன கலரில் தான் விழும்? கருமை நிறத்தில் மட்டும்தான் விழும். சரிங்களா? ஒளி ஊடுருவா பொருட்கள் மற்றும் நிழல், ஒளி மூலம், ஒளி ஊடுருவா பொருள், நிழல், இது எல்லாமே என்ன பண்ணும்? ஒரே நேர்கோட்டில் தான் அமையும். லைட்டு, மனுஷன், நிழல், இது மூணுமே பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் தான் இருப்பாங்க. சரிங்களா? ஒளி ஒரு பொருளின் நிழல் அளவானது ஒளி மூலம் மற்றும் பொருளுக்கு இடையே உள்ள தொலைவு பொருளின் திரைக்கே உள்ள, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒளி மூலத்துக்கும் அந்த நிழலுக்கும் இடைப்பட்ட தொலைவு பார்த்திங்கன்னா என்னது, எப்பவுமே ஈக்குவலாக தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது கிரகணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். சூரிய கிரகணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் சுற்றி வரும்போது சூரிய கிரகணம் வரும். இந்த படத்தில் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக கொடுத்துருப்பாங்க நமக்கு ஸ்கூல் புக்லேயே. எம்முங்கிறது சந்திரன், இது சூரியன், சந்திரன் 3, இது வந்து நம்ம எர்த்து. இதில் பாருங்கள் ஏபிசிஇன்னு 3 பார்ட் பிரிச்சிருக்காங்க. இப்போது சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கு இடையே ரவுண்ட்ஸ் வருது. அப்படி வரும்போது கரெக்டாக ஏ ஆப்ஜெக்டில் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுது, சந்திரனுடைய நிழல் வந்துட்டு இந்த இடத்துல விழுந்துருது. ஸோ அதனால் ஏ பகுதியில் இருக்கிற மக்களால் என்ன பண்ண முடியாது, சூரியனை பார்க்க இயலாது. அதே டைமில் பிசி இந்த ரெண்டு பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணலாம், ஓரளவு சூரியனை பார்க்க முடியும். இதுக்கு பேர் தான் சூரிய கிரகணம். அதாவது கிரகணம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வானியல் பொருளால் இன்னொரு வானியல் பொருள் முழுவதுமாகவோ அல்லது பகுதி அளவோ மறைக்கப்படுறது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரகணங்கள். சரிங்களா? அடுத்தது சந்திர கிரகணம். சூரியனுக்கும், அதாவது இங்கே பாருங்கள், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி ரவுண்ட்ஸ் வர்றது பார்த்தீங்கன்னா என்னது, சந்திர கிரகணம். அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது ஆடி இருக்கும். இந்த ஆடியை பற்றி நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், ஹையர் ஸ்டடீஸில் நம்ம கிளியராக படிக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா நிறங்கள் பற்றி நம்மளுக்கு இந்த இதில் கொடுத்துருப்பாங்க. நிறங்கள் எல்லாமே நான் என்ன சொல்லிட்டேன், நம்ம கரெக்டாக எல்லா ஸ்கூல் புக்கையும் படிச்சுட்டு ஃபைனலி நிறங்கள் பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு புரியும். சரிங்களா? இந்த ஒரு வீடியோவில் நம்ம 7th third டேர்மில் இருக்கக்கூடிய ஒளியியல் லெசன்ஸில் முக்கால்வாசி பார்த்து முடிச்சிட்டோம். அதாவது மெயினாக ஒளியினுடைய பண்புகள் பற்றி நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒளினா என்ன, ஒளியினுடைய பண்புகள் என்னென்ன, எதிரொலிப்புனா என்ன, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே இதில் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.